கனேடிய நாடாளுமன்றத்தில் முதன்முறையாக ஈழத்தமிழ் பூர்வீகத்தை சேர்ந்த இருவர் ஒரே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவாகியுள்ளனர். நேற்று இடம்பெற்ற கனேடிய பொதுத் தேர்தலில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தை சேர்ந்த ஐந்திற்கும் மேற்பட்ட தமிழ் கனேடியர்கள் போட்டியிட்டனர். இந்த நிலையில் அவர்களில் hari ananthasangari மற்றும் yuwaneetha nathan ஆகியோர் ஆளுங்கட்சியான லிபரல் கட்சியில் வெற்றி பெற்றுள்ளனர். தேர்தல் முடிவுகள் வெளிவரும் நிலையில் இந்த தேர்தலில் பிரதமர் மார்க் கார்னியின் லிபரல் கட்சி அறுதி பெரும்பான்மைக்கு குறைவான பலத்துடன் வெற்றி பெற்றுள்ளது. இந்த தேர்தலில் ஆளும் லிபரல் கட்சியிலிருந்து ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியரும் கனேடிய நீதியமைச்சருமான hari ananthasangari தனது ஸ்காப்ரோ கில்வுட் ரூஜ் பார்க் தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். அதேபோல் ஆளும் கட்சியிலிருந்து yuwaneetha nathanும் பிக்கரிங் புரூக்ளின் தொகுதியிலும் களமிறங்கியிருந்தார். இதேபோல் கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து லயனல் லோகநாதன், நிரான் ஜெயநேசன் ஆகிய ஈழத்தமிழ் பூர்வீக தமிழ் கனேடியர்களும் பசுமை கட்சியிலிருந்து இன்னொரு ஈழத்தமிழரும் போட்டியிட்டிருந்தனர். இவர்களில் hari ananthasangari தனது தொகுதியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இவருக்கு முப்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு வாக்குகள் கிடைத்துள்ள நிலையில் மொத்த வாக்குகளில் அறுபத்தி மூன்று தசம் எட்டு ஒன்பது சதவீதமான வாக்குகளை பெற்றுள்ளார். இதேபோல் மார்க்கம் பகுதியில் நீண்டகாலமாக வசிப்பவரும் சில வருடங்களுக்கு முன்னரே பொது பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் தமிழ் கனேடிய பெண்மணி என்ற பெருமை பெற்றவருமான yuwaneetha nathan பதினான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று மொத்த வாக்குகளில் ஐம்பத்தி இரண்டு சதவீதத்தினை பெற்றுள்ளார். புரோக் பல்கலைக்கழக பட்டதாரியான yuwaneetha nathan ஏற்கனவே உள்ளூராட்சி உறுப்பினராக இருந்த நிலையில் தற்பொழுது நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளார். புதிய அரசாங்கத்திலும் தற்போது நீதியமைச்சர் hari ananthasangariக்கு அந்த பொறுப்பு வழங்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் புதிய அமைச்சரவையில் சில வேளைகளில் yuwaneetha nathanுக்கும் ஒரு பொறுப்பு வழங்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தேர்தலில் எதிர்க்கட்சியில் போட்டியிட்ட லயனல் லோகநாதன் மற்றும் நிரான் ஜெயநேசன் ஆகியோர் தமக்குரிய வெற்றி வாய்ப்புகளை தவறவிட்டாலும் அவர்களும் கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.